சொல்லுங்க பாப்போம். தேர் என்ன செய்ய போறோம்? ரைட், இப்ப என்ன வச்சிருக்கிறீங்க இப்ப தேர் செய்யறதுக்கு? ஈக்கம் குறும்பட்டியும். அப்ப நாங்கள் இப்ப என்ன செய்யோம்? தேர் செய்வோம் என்ன? ரைட், இப்ப எல்லாரும் தேர் செய்ய போறோம் என்ன? பிள்ளைகள் என்ன நீங்கள் செய்து வச்சிருக்கிறீங்க எல்லாரும்? தேர். அப்ப நீங்கள் இனி தேர் செய்வீங்களோ? ரைட், அப்ப நாங்கள் இனி என்ன செய்வோம்? நீங்கள் எல்லாரும் இந்த தேரை பிடிச்சி இழுங்க வாப்ப ஒழும்பி கையால ஒரு பக்கத்தால இப்படி தள்ளி இப்படி ஆடுங்க.
பண்ணுவாங்க.
தேரிழுக்கலாம் எல்லோரும் பாருங்கள்,
என்ன எடுப்பமா? தேர் எங்க எடுக்கிறது? எங்க அந்த தேர் எடுக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம். கோயில் என்ன திருவிழாவில கோயில். யார் தேர்வுக்கு போன நீங்கள்? யார் தேர்வுக்கு போன நீங்கள்? எல்லாரும் போன நீங்களா தேர்வுக்கு? இப்படி நீங்களும் என்ன செய்யலாம்? வீட்டை இருக்க குறும்பட்டி எடுத்து ஈக்கள் எடுத்து இப்படி செய்து குத்தி குத்தி தேர்வுக்கலாம். என்ன
எல்லோரும் கூடி நாங்கள் தேரிழுப்போமே.
படிங்க படிங்க எல்லாரும்.
தேரிழுப்போம் தேரிழுப்போம் தேரிழுப்போமே, கூடி நாங்கள் ஒன்று சேர்ந்து தேரிழுப்போமே.
அப்ப எல்லாரும் தேர் செய்வீங்களோ? வீட்டை செய்து பார்க்கணுமே. குறும்பட்டிகள் இதெல்லாம் கழிவு பொருள். கழிவு பொருளை நீங்கள் அக்கங்களெல்லாம் செய்யலாம். குறும்பட்டி எடுத்து தேர் செய்து போட்டு இல்லாட்டிக்கு சதுரம் செய்யலாம், என்ன செய்யலாம் இதுல குறும்பட்டியில. ஓய் நாலு மூலைக்கு குறும்பட்டியை வச்சுட்டு ஈக்க குத்தினா சதுரமா வந்துடும். என்ன முக்கோணம் செய்யலாம், சதுரம் செய்யலாம், செவ்வகம் செய்யலாம்.